பசங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கியாச்சு. ஆனா அவங்கள்ட்ட டைரக்டா கொடுத்தோம்னா எனக்கு அது வேணும் இது வேணும்னு சண்டை போடுவாங்க. அதுக்காக தான் நான் இப்போ ஒரு கேம் போல வச்சு அவங்களுக்கு கொடுக்க போறேன். இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் நம்பர் கூட நான் ஒட்டிட்டேன். பசங்க வந்ததுக்கு அப்புறம் நான் இந்த கேம் எப்படி விளையாடணும்னு நான் உங்களுக்கும் சொல்றேன்.
என்னடா பிங்கி அக்கா ஏகப்பட்ட கிஃப்ட் வாங்கி வச்சிருக்காங்க.
பிங்கிக்கா எல்லாருக்குமே கிஃப்ட் வாங்கிட்டீங்களா? அக்கா எனக்கு என்ன கிஃப்ட்டுக்கா சொல்லுங்கக்கா, எனக்கு பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்குது. என்னக்கா அதில் 1 2 3 4 5 6ன்னு ஏதோ நம்பர்லாம் போட்டிருக்கீங்க, யார் யாருக்கு என்னென்ன நம்பருக்கா?
ஆமாங்க ஹரீஷ், கிஃப்ட் எல்லாருக்குமே வாங்கியிருக்கேன். ஆனா யார் யாருக்கு எந்தெந்த கிஃப்ட்னு நான் சொல்ல போறது இல்ல. நீங்களே தான் உங்களோட கிஃப்ட்டை செலக்ட் பண்ண போறீங்க. அதுக்காக தான் நான் இப்போ ஒரு கேம் வச்சிருக்கேன். அந்த கேம் விளையாடி கிஃப்ட் வின் பண்ணுங்க.
என்னக்கா சொல்கிறீங்க? கேமா? பலூன் பிளாஸ்டிங் கேமா? சூப்பராக இருக்குமே அக்கா, எப்படிக்கா விளையாடணும் சொல்லுங்கக்கா.
அக்கா எப்படிக்கா பலூன் நிறைய உடைக்கிறவங்களுக்கு பைசா இல்லை என்னக்கா? எனக்கு ஒன்றும் புரியலையே. என்னக்கா எல்லாமே ஒயிட் கலர்ல இருக்கு பலூனு, இது என்ன கேம்க்கா?
நிறைய பலூன் உடைக்கிற கேம் இல்ல கிஷோர். இதுல ஆளுக்கு ஒரு பலூன் செலக்ட் பண்ணணும். அந்த பலூனை நீங்க உடைக்கும் போது அதுக்குள்ள ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் உள்ள கிஃப்ட் உங்களுக்கு.
ஆஹா, கேமே சூப்பராக இருக்கேக்கா. என்னோட லக்கி நம்பர் 3, அது வந்தால் சூப்பராக இருக்கும். ஆனால் கிஃப்ட் எல்லாம் கவர் பண்ணி வேற இருக்கு.
அக்கா அப்ப சரி, நான் ஒரு பலூனை செலக்ட் பண்ணிக்கிட்டுமா? நான் கேமை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன்க்கா. ஆஹா, எந்த பலூனை செலக்ட் பண்ணலாம்? எல்லாமே ஒரே கலர்ல வேற இருக்கு, ஒரே கன்ஃபியூஸ் ஆகுதப்பா. சரி, இந்த சின்ன பலூனை நம்ம செலக்ட் பண்ணிப்போம். அக்கா நான் இந்த பலூனை செலக்ட் பண்ணியிருக்கேன்க்கா, இதை நான் உடைக்கட்டுமா? இதுக்குள்ள எங்கப்பா நம்பர் இருக்கு? என்ன நம்பர் வந்திருக்குன்னு தெரியலையே. என்னக்கா அது ஒரு ஸ்டார் ஆட்டம் இருக்குக்கா. ஸ்டார் தான்க்கா இருக்கு, நம்பர் எதுவும் இல்லையேக்கா.
ஆமா கிஷோர், இதுல நம்பர் எதுவும் எழுதிருக்காது. இதுல எத்தனை பீஸ் இருக்கோ அதுதான் கவுண்ட். இப்போ நீ நம்பர் 1 எடுத்துக்கலாம்.
அடடே சூப்பரு, ஃபர்ஸ்ட் உடச்ச எனக்கு நம்பர் 1 வந்துட்டேன். எங்கடா நம்பர் 1? அதே லாஸ்ட்ல இருக்கு. அக்கா இதுல என்னக்கா வச்சிருக்கீங்க சொல்லுங்கக்கா, எனக்கு பயங்கர எக்ஸைட்டிங்கா இருக்குக்கா. அடேங்கப்பா, டே இங்க பாருங்கடா, செம்மையா இருக்கேக்கா. எரேசர் அக்கா சூப்பரா இருக்குக்கா. டே இங்க போடுற ஹரிஷே.
ஓப்பன் பண்ணி வெளியில் ஏட்றா கிஷோரு. அடப்பாவி டேய், உனக்கு போய் இவ்வளோ சூப்பராக வந்திருக்கேடா. இது தெரிஞ்சால் ஃபஸ்ட்டு நான் பலூன் எடுத்து உடச்சிருப்பேனே. டேய் என்னடா இருக்கு? டேய் இங்கே பாருடா, AK-47 இருக்கு, ஒரு ஏரோப்ளேன் இருக்கு. டேய் நீ என்ன போருக்கு போறியா? சூப்பராக இருக்குடா. ஒரு நைஃப் இருக்கு. இங்கே பாரு, சின்னதாக ஒரு பிஸ்டல் துப்பாக்கி இருக்கு, ஹெல்மெட் வேற இருக்குடா. எல்லாமே ஆர்மி செட் ஆட்டம் இருக்கு. சூப்பர்டா டேய்.
ஆமாண்டா பண்டி, எல்லாமே செம்மையா இருக்கு பாத்தியா? ஹெல்மெட் என் தலை கரெக்டா இருக்குடா. இங்க பாரு லைஃப் ஜாக்கெட் வேற, எல்லாமே சூப்பரா இருக்கு. தேங்க்ஸ்க்கா பிங்கிக்கா, சூப்பரா இருக்குக்கா.
பிங்கிக்கா, இப்ப நான் செலக்ட் பண்ணிக்கிறேன்க்கா. கடவுளே, எனக்கு ஒரு நல்ல கிஃப்டா வரணும்பா. எந்த பலூன் எடுக்கலாம்? இந்த பலூன் எடுப்போம். என்ன நம்பர் வர போதோ தெரியலையே. அக்கா, இதுல கிஃப்ட் பாக்ஸ் மட்டும் 2 ஸ்டிக்கர் இருக்குக்கா. 2 இருக்குக்கா. அப்ப நம்பர் 2 என்னோட கிஃப்டாக்கா? ஆமா எல்சா, நம்பர் 2 தான். நம்பர் 2 நீ எடுத்துக்கப்பா. சூப்பரே, நம்பர் 2 எனக்கா? ஏய் இங்க பாருங்கப்பா, கோல்ட் கலர்ல ராப் பண்ணிருக்கு. கிஃப்ட் பாக்ஸ் செமையா இருக்கு. உள்ள என்ன கிஃப்ட் இருக்குன்னு வேற தெரியல, பயங்கர சர்ப்ரைஸா இருக்கு. என்ன gift? வாவ் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு செம்மையான gift வந்திருக்கு. ஏய் எல்லாமே எனக்கு பிடிச்சது தான் தெரியுமா. அதுல இங்க பாத்தீங்களா, 3 பால் இருக்கு, ஒரு ஃபுட்பால், ஸ்னோ பாலிங், அப்புறம் ஒரு பாஸ்கெட் பால். ஏய் செம்மையா இருக்குப்பா, இங்க பாருங்கப்பா. ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிங்கிக்கா எல்லாமே செமையா இருக்குக்கா. ஷூ, ஸ்கேட்டிங் ஷூ, அப்புறம் நார்மல் ஷூ செமையா இருக்குக்கா.
டேய் நான் போகிறேன்டா. இப்போ ஃபஸ்ட் எடுத்த ரெண்டு பேருக்குமே சூப்பர் gift வந்துட்டுரா. பிங்கிக்கா இப்போ என்னோட சாய்ஸ்க்கா, நான் எடுக்க போகிறேன் பலூனு, உடைக்க போகிறேன் பலூனு. என்ன வரப்போகுதோ தெரியல, பயங்கர சர்ப்ரைஸ் ஆகிருக்கு. என்ன இந்த பலூனு அடைச்ச எங்கே பறந்து போச்சு? அட கடவுளே, எங்கே போய் விழுந்து கிடக்க பார்த்தியா? இதில் என்ன இருக்கு? 4 சாக்லேட் ஸ்டிக்கர் இருக்கு. அப்போ நம்பர் 4ஆ? எங்கே பாருங்கக்கா, 4 சாக்லேட் ஸ்டிக்கர் இருக்குக்கா. அப்போ நம்பர் 4ன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா பண்டி, நம்பர் 4 கிஃப்ட் பாக்ஸ் இருக்குல்ல, அத நீ எடுத்துக்கோ.
அத்தாடி, நம்பர் 4 வேற வந்திருக்கு. உள்ள என்ன இருக்குன்னு தெரியல. கிஃப்ட் ரேப்பர் வேற ரெட் கலர்ல இருக்கு. அப்போ உள்ள ஏதோ பயங்கரமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹா, இங்க பாத்தீங்களா? டேய் என்னது இது? ஆ செமையா இருக்க.
டேய் பண்டி, ஓப்பன் பண்ணி காட்டுறா. என்ன நீயே வச்சு பார்த்துட்டு இருக்க, எங்களுக்கெல்லாம் காட்ட மாட்டியா?
ஏய் இங்க பாத்தீங்களா, எல்லாம் அனிமல்ஸ் எரேசர்ரா, செமையா இருக்கு. இங்க பாரு, ஒரு பைனாப்பிள் கண்ணாடி வேற போட்டிருக்கு, சூப்பரா இருக்கு. இங்க பாரு, ஒரு பேரு செமையா இருக்குல்ல. ஏய் இது என்னப்பா இது? இங்க பாரு, கப்புல. ஏ கப்பு கியூட்டா இருக்குப்பா. இதுவும் கப்பு தான் நினைக்கிறேன். வா சூப்பரு, எனக்கு 2 இருக்கு. அப்புறம் ஒரு டால்ஃபின். ஏ டால்ஃபின் கிடையாதுப்பா, அது கிட்டி ஆட்டம் இருக்கு. சூப்பரா இருக்குப்பா எனக்கு எல்லாமே.
பிங்கிக்கா அடுத்து என்னோட சாய்ஸ்க்கா. பிங்கிக்கா எல்லாருக்குமே சூப்பரா தான் செலக்ட் பண்ணிருக்காங்க. ஏதாவது ஒரு பலூன் எடுத்து உடைப்போம். எல்லாத்துலயுமே நல்ல gift தான் இருக்கு, அப்புறம் என்ன கவலை. எனக்கு என்ன வரப்போதோ தெரியல. புஸ்ஸுன்னு வர போயிட்டு அப்ப கிஃப்ட்டும் புஸ்ஸுன்னு போயிடுமோ? இதுக்குள்ள என்ன நிறைய இருக்கு. என்னக்கா பிங்கிக்கா 5 இருக்குக்கா. அப்ப 5 நம்பர் நான் எடுத்துக்கிட்டோமா? என்ன gift இருக்க போதுன்னு தான் தெரியல. பயங்கர சர்ப்ரைஸா இருக்குப்பா. ஆனா எல்லாருக்குமே சூப்பர் gift தான் வந்திருக்கு. ஆஹா அக்கா சூப்பர்க்கா, எனக்கு சூப்பரான gift வந்திருக்குக்கா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு எரேசர் கிச்சன் செட் வந்திருக்குப்பா. செமையா இருக்கு. இங்க பாருங்களேன், இங்க பாருங்க, சாண்ட்விச் கட் பண்ணி அழகா சூப்பரா இருக்குல்ல. எப்படி எரேசர்ல இங்க பாருங்க, ஒரு டீ ஃபிளாஸ்க் இருக்கு, ஒரு தவா இருக்கு, ஒரு கப் இருக்கு, அப்புறம் நைஃப், இந்த கரண்டி எல்லாமே சூப்பரா இருக்குப்பா. வாவ், thank யூக்கா, செமையா இருக்குக்கா. உங்களோட செலக்ஷன் சூப்பர்க்கா. ஹரிஷ், இன்னும் நம்ம ரெண்டு பேரும் தான் பேலன்ஸ் இருக்கோம். நீ போயிட்டு எடுக்கறியா இல்ல நான் எடுக்கட்டுமாடா ஹரிஷ்?
ரோஸ் நீ போயிட்டு எடுப்பா, லாஸ்ட் உள்ளதை நான் எடுத்துக்கிறேன். யார் யாருக்கு என்னென்ன வரும்னு எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிய போகுது. அப்புறம் என்ன?
நீ சொல்றதும் சரிதான். வந்ததுக்கு அப்புறம் தானே என்ன கிஃப்ட்னு தெரிய போகுது. எடுத்து எடுக்கலாம். Rose Harish rose Harish rose Harish rose Harish rose. அப்ப இந்த பலூனே நம்ம எடுத்துப்போம். என்ன வர போகுதுன்னு தெரியலையே. இருக்கிறது ரெண்டு gift தான். எனக்கு ஒண்ணு, ஹரிஷ்க்கு ஒண்ணு, ஏதோ ஒண்ணு. ஓகே, உள்ள ஏதோ நிறைய பேப்பர் இருக்கிறாப்ல இருக்கு. 3க்கு மேல இருந்தா நமக்கு தான். ஆமா ஆமா, 6 இருக்கு. அக்கா பிங்கிக்கா.
6 நம்பர் இருக்குக்கா. அப்ப 6 gift நான் எடுத்துக்கிட்டுமாக்கா? 6 என்னோட லக்கி நம்பர் தான். ஆனா 6ல என்ன gift வச்சிருக்காங்கன்னு தெரியல. எல்லாருக்குமே நல்ல கிஃப்டா தான் கொடுத்திருக்காங்க. அதனால நமக்கும் நல்லதா தான் வரும், நம்புவோம். என்ன இருக்கும்? ஆஹா, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாவ், எல்லாமே கியூட் டால், சூப்பரா இருக்கு.
அட நீயே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி ரோஸே? அட ஓப்பன் பண்ணி எங்களுக்கும் காட்டு, நாங்களும் பார்க்குறோம். என்னப்பா அது? ஆஹா சூப்பராக இருக்கேப்பா எல்லா டாலும்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கியூட்டா இருக்குல்ல? இங்க பாத்தீங்களா பப்பி எவ்வளவு கியூட்டா இருக்கு. டக் வேற இருக்கு. வாவ் சூப்பர், எல்லாமே செமையா இருக்குப்பா. எல்லாமே கியூட் டால்ஸ் செம. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. Thanks பிங்கிக்கா. இங்க பாருங்களா, ஒரு ஜிராஃபி குட்டி கூட இருக்கு. வாவ்.
Thanks பிங்கிக்கா, செமையா இருக்குக்கா, சூப்பரா செலக்ட் பண்ணிருக்கீங்க.
பிங்கிக்கா, இப்போ என்னக்கா பண்ணணும்? நான் டேரெக்டாக போய் gift எடுத்துட்டுமா இல்லை பலூனை உடச்சிட்டு எடுக்கணுமாக்கா? சரி ஓகே, ஒரு பலூன் தானே இருக்குது, உடச்சி பார்த்துருவோம் உள்ளே என்ன இருக்குன்னு. என்ன ஸ்டிக்கர் வச்சுருப்பாங்கன்னு வேற தெரியல. ஆ புஷ்ஷுன்னு வேற போதே, உள்ளே என்ன ஸ்டிக்கர் இருக்கும்? ஆஹா, 3 சாக்லேட் ஸ்டிக்கர் இருக்குது. சூப்பர்க்கா, என்னோட லக்கி நம்பர் 3, எனக்கு 3ஏ வந்துருச்சு. செம. ஆனால் gift உள்ளே என்ன இருக்கும்? கிஷோரை விட சூப்பராக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆஹா, ஒரு சூப்பர் gift தான் வந்திருக்கு நமக்கு. டேய் இங்கே பாருடா என்ன வந்திருக்குன்னு. டேய் சூப்பரு, இரு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க பாருங்க எல்லாரும். இங்கே பார்த்தீங்களா, ஒரு சந்திராயன் ராக்கெட் இருக்கு. ஆஹா செமல்ல. அடுத்து பாருங்க ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்கு. இது எப்படி செம்மையா இருக்கா? அடுத்து இங்கே பாருங்க ஒரு லேண்டரு, சூப்பராக இருக்கு பாருங்க. ஆஹா சூப்பரு, எல்லாமே எனக்கு பிடிச்சதுப்பா. இங்கே பார்த்தீங்களா ஒரு சேட்டலைட் வேற, சூப்பருக்கா. அக்கா பிங்கிக்கா, இருக்கிற கிஃப்ட்ல என்னோடதாக்கா செம சூப்பராக இருக்கு. டேய் பாத்தியாடா கிஷோரு எப்படி நம்மளோடது பண்டி?
ஏய் ஹரிஷ், ஓவரா பந்தா பண்ணாத. எல்லாருக்குமே gift சூப்பரா தான் இருக்கு. அவங்க உங்களுக்கு பிடிச்சாப்புல அவங்க உங்களுக்கு வந்திருக்கு.
அட நான் என்னப்பா தப்பா சொல்லிட்டேன்? எல்லாருக்குமே நல்லா தான்ப்பா வந்திருக்கு. எனக்கு கொஞ்சம் எனக்கு பிடிச்சாப்புலே வந்திருக்கு, அதனால கொஞ்சம் எக்ஸைட் ஆகிட்டேன். சூப்பராக இருக்குக்கா பிங்கிக்கா, செம்மையாக செலக்ட் பண்ணியிருக்கீங்க.
அட என்னப்பா ஹரிஷ் இப்படி சொல்லிவிட்டேன்? அப்போ என்னோட கிஃப்ட்டுக்கு என்ன குறைச்சல்? இங்கே பார்த்தல AK-47 இருக்கு, பிஸ்டல் இருக்கு, ஹெல்மெட் இருக்கு, ஜாக்கெட் இருக்கு. அப்புறம் என்ன, நம்மளும் போருக்கு போக வேண்டியதான்.
டேய், நீங்க இது போல சண்டை போட்டுப்பீங்கன்னு தான் கேம் வச்சு gift கொடுத்தேன். இதுலயுமாடா சண்டை போட்டுப்பீங்க? எல்லா கிஃப்ட்டுமே நல்லா தான்டா இருக்கு. உங்களுக்கு எது எது பிடிக்கும்னு பார்த்து தான் செலக்ட் பண்ணேன். அதே போலயே நீங்களும் செலக்ட் பண்ணிட்டீங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.